அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் பௌர்ணமியை முன்னிட்டு 108 விளக்கு பூஜை 22வது மாதம் மங்கள வாத்தியங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். பிரசித்தி பெற்ற 12 அம்மன் கோவில்களில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்று 108 விளக்கு பூஜை நடைபெறும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பிரசித்தி பெற்ற மாங்காடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் விளக்கு பூஜையை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்று 108 விளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் 22வது மாத பௌர்ணமி விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த விளக்கு பூஜையில் 108 பெண்கள் கலந்து கொண்டு மஞ்சளில் பிடித்து வைத்த பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி ஸ்ரீ காமாட்சி அம்மனின் அருளை பெற்றனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு 22 வகை பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெறும் என்றும் அதில் கலந்து கொள்ளும் பெண்கள் 200 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த விளக்கு பூஜையில் மாங்காடு நகரமன்ற தலைவி சுமதி முருகன் அவர்களும் பரம்பரை தர்மகர்த்தா டாக்டர் மணலி ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்களும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. G TAMIL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை செய்தியாளர் மாங்காடு பாலாஜி.
வேண்டுவோருக்கு வேண்டும் வரனை அள்ளித் தருகின்ற நமது அன்னை ஸ்ரீசக்கர நாயகியாக விளங்குகின்ற அர்த்தமேரு ஸ்ரீசக்கர காமாட்சி அம்மனுடைய தனிப்பெரும் கருணையினாலே மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பிலே 108 திருவிளக்கு பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த மாதம் மாசி மாதம் 22வது பௌர்ணமி தினமான நாம் அனைவரும் தீப பூஜையை கொண்டாடுகின்றோம். இந்த தருணத்திலே எங்களது ஆலய பரம்பரை தர்மகர்த்தா மணலி டாக்டர் ஸ்ரீனிவாச ஐயா அவர்களின் மற்றும் ஆலயத்தின் நிர்வாகி துணை ஆணையர் சித்ராதேவி அம்மாவுடைய வழிகாட்டின் பெயரிலும் மற்றும் ஆலய ஊழியர்களாகிய நிர்வாகிகளின் வழிகாட்டின் பேரிலே இந்த தீப பூஜையானது சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
தீபத்தின் விசேஷமாக இந்த பௌர்ணமி தினத்திலே தீப வழிபாடு மிகவும் விசேஷம் என சொல்லப்படுகின்றன. தீபத்தில் ஏற்றுவதற்கு எண்ணெய், திரி, தீ இது மூன்றும் தேவைப்படுகின்றன. இது மூன்றும் ஒன்றிணைந்து ஜோதி வடிவமாக இருக்கின்றது. இதை மூன்றையும் நாம் ஒன்றிணைந்து சொன்னால் எண்ணெய் திருத்தி அப்படி என்ற பதமானது வரும். நம் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்கள் எல்லாம் இந்த தீபச் சுடரிலே மறைய வேண்டும் என்று நம் அம்பாளை பிரார்த்திக்கின்றோம். எப்படி ஒரு வெளிச்சம் இருள் முழுகுகிறதோ அதுபோன்றே நமது அஞ்ஞானமானது இந்த தீபத்தின் ஒளியிலே மறைகின்றது என்பதே இதன் தாத்பரியம். ஆகையால் அனைவரும் இந்த தீப வழிபாடை அவரவர்கள் இல்லத்திலோ அல்லது ஆலயத்திலோ நடைபெறும் பொழுது அதில் கலந்து கொண்டு எல்லாமல்ல நமது அன்னை ஸ்ரீ சக்கர காமாட்சி அம்மனுடைய அருளை பெறுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு, நீங்களும் உங்களது இல்லத்திலே இந்த தீப பூஜையானது தரிசித்து மற்றும் தீப பூஜையை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.